கிருபையுடன் நான் தருவேன். வரங்களெல்லாம் என்ன வரம் என்பதை கேட்ட யாரால்
ஆ, நீ கேட்பையானால்
உனக்கு நான் வரம் தருகிறேன்.
உனக்கு நான் வரம் தருகிறேன் அம்மா.
ஈனாக கண்ணி
ஆ, நாக கன்னியானவள்
தவத்தை விட்டு இறங்கினாள், ஆண்டவரிடத்தில் ஓடி வருகிறாள்.
ஆ ஓடோடி வந்து பணிந்து நிற்கிறாள்.
பகவானை வணங்கிருக்கின்ற போது பகவானிடத்திலே ஆண்டவனை வணங்கியிருக்கிறாள்.
ஆ அப்படியே அப்படியே பணிந்து நிற்கிறாள்.
ஆண்டவனாகப்பட்ட பகவான் என்ன கேட்டார்?
ஆ ஆண்டவன் என்ன கேட்கிறார்?
என்று அம்மானாக கண்ணே நாக கண்ணீராக தவழ் செய்தாய், தபசு செய்தாய், தவமிருக்கும் காரணத்தை காரணத்தை ஆணினை என்று வையாரா செல்வையாரா கேட்ட வரங்களெல்லாம் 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 நான் தருவேன், நான் தருவேன். வரங்களெல்லாம் அம்மா, உனக்கு என்ன வர வேணும்?
உனக்கு என்ன வர வேண்டும் தாயி?
நீ என்ன கேட்டாலும் நான் தருகிறேன்.
நீ எதை கேட்டாலும் இந்த ஆண்டவன் தருவேன்.
சுவாமி, எனக்கு நாகலோக பட்டணம்.
ஆ நாகலோகப்பட்டணம்.
நான் நாக நாகத்துக்கெல்லாம் தலைவன், என்னுடைய கணவன் நாகராஜன்.
ஆ நாகராஜன்.
நான் நாகக்கண்ணி.
நான் மனைவியான நாக கன்னியானவள்.
எல்லா பௌசரும் இருக்கு, ஆனா புள்ள மட்டும் இல்லை.
எனக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு. அன்னாட ஆ
அன்றாடம் என்ன இருக்கு?
சரி.
அன்றாட எல்லாம் இருக்குல்லப்பா.
ஆ அன்றாட எந்த ஒரு குறை இல்லாம நான் பாலோடு பவுத்தோடு ஆண்டு இருக்கிறேன்.
ஆ சரி,
ஆனா இப்பேற்பட்ட பவுத்தை நான் காக்கலீச்சி என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி பிறக்கலையே.
குழந்தை குழந்தை கேட்டா உன் வயிற்றுல புழு பூச்சி எப்படிப்பா பிறக்கும்?
மேல இருந்து உனக்கு வேலை பூரா இந்த ஆண்டவனை கும்பிடுற வேலை தான்.
சரி சரி,
ஆமா ஆமா, நீ எதை கேட்டாலும் நான் தருவேன்.
ஆ
ஏன்டா என்னை வெட்டி நீ அருந்தவன் செய்திருக்கல.
சரி
அன்னாட நீ எப்போ வந்தாலும் சரி இந்த தெய்வ தொழில் நீ செய்ய.
சரி, தெய்வ தந்து
நீ கேட்ட வர நான் தருகிறேன்.
தருவியா?
ஆமா,
எனக்கு புள்ள வர வேணும்.
உனக்கு முதல்ல வரம் தானே வேணும்.
புள்ளைன்னு கேட்டுடனே பகவான் பறக்க பறக்க முடிக்காரு.
பிள்ளை வரத்தை கேட்ட உடனே பகவான் பறக்க பறக்க முழிக்கார.
ஏன் முடிக்காரு?
ஏன்டா அவ பெண்ணா இருந்தா பிள்ளை வரம் கொடுக்கலாம், இப்ப சர்ப்பமாக இருக்கால இந்த குழந்தை வரம் நாம எப்படி கொடுக்க முடியும்?
சரி, பாம்பா இருக்காத உடம்பெல்லாம் பாம்பினுடைய உடல்,
ஆஹ் முகம் மட்டும் ஆ மங்கையின் தோற்றம்.
மங்கையருடைய தோற்றம். எப்படி புள்ள கொடுக்க முடியும்?
ஆமா, எப்படி குழந்தை வரம் கேட்காலே பார்த்தா எப்படி நம்ம குழந்தை வரம் கொடுக்க முடியும்?
ஏனாக கண்ணி ஆண்டவனே மரடி என்கிற வட்டம் நீங்கினால் மட்டும் போதும்.
ஏனாக கண்ணியானது ஆ மலடி பட்ட நீங்கினால் போதும் சுவாமி.
என்ன பிள்ளையா இருந்தா தான் என்ன?
அது பொம்பளை பிள்ளையா இருந்தானே ஆம்பளை பிள்ளையா இருந்தானே, ஆஹ் எனக்கு மலடி என்ற பட்டம் நீங்கினால் போதும்.
சரி, தீர்த்தம் கொடுத்தார், விரகாரம் கொடுத்தார், எட்டு மத உருண்டையும் கையில் கொடுத்தார்.
ஆஹ் எட்ட மருத உருண்டையும் கை கொடுத்தார்.
ஏனாக கண்ணி
நாக கண்ணியானவளும்
தந்தை நோக்கு வரம் தந்தேனடி, தந்தேனடி, வரம் அத்தனையும் தந்தேனடி, தந்தேனடி, தந்தேனடி. ஏனாக கண்ணி எல்லா வரத்தையும் கொடுத்துட்டோம்.
ஏனாக கண்ணி ஆஹ் எல்லா வரனு கேட்ட வர அனைத்தும் உனக்கு தந்தேன் அம்மா.
அப்படியா?
ஆமா ஆமா, நீ முதல்ல வரம் தானே கேட்ட, அந்த முதல்ல வரம் உனக்கே நான் தந்தேன்.
ஏ அப்பா, அந்த நாகக்கண்ணியான பெண்கொடியாள்
ஆ நாகக்கண்ணியான பெண்கொடியார்
அந்த நாகக்கண்ணி வரத்தை கேட்டபோது, ஏ நாகக்கண்ணி பிள்ளை வரத்தை வாங்கினாள் அந்த நாகக்கண்ணி.
ஆ நாகக்கண்ணி ஆ அந்த நாகக்கண்ணியானவள்.
ஆமா, அதே கணவனை நமஸ்கரி போல அந்த ஆண்டவனை அடிதொழுது
ஆமா, ஆ அந்த ஆண்டவனை அடிதொழுது
நாகமணி புற்றுக்கே வருகிறாள்.
ஆ தன்னுடைய நாகமணி முற்றுக்கே வருகிறார்.
சுவாமி இருபத்தஞ்சு வருஷமா இருந்த கவலை
ஆ இருபத்தஞ்சு வருஷமா இருந்த என் மன கவலை இன்னைக்குத்தான் இருக்கு சாமி உங்க அருள்னால.
இன்னைக்கு தான் தீர்ந்திருக்கு. அம்மா பகவான பார்த்தியா?
ஆமா, பகவானை பார்த்தேன்.
குழந்தை வர வாங்கினியா?
ஈராறு பன்னிரண்டு வருட காலம் தவம் செய்து ஆண்டவனையும் பார்த்தேன், பிள்ளை வரத்தையும் கேட்டேன்.
சரி சரி சரி
ஆ பிள்ளை வரம் கேட்கும் போது அந்த ஆண்டவன் தந்தேன் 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 சொன்னாரே தவிர, ஆமா,
அப்படின்னு சொல்லிட்டாரா? நீ வாங்கினது ஆணா அல்லது பெண்ணா?
ஆண் என்றும் சொல்லி கேட்கல, பெண் என்றும் சொல்லி கேட்கல.
சரி
அவர் ஆண் என்றும் பெண் என்றும் ஆண்டவனை எனக்கு சொல்லி தரவும் இல்லை.
சரி.
பொம்பளை பிள்ளையா இருந்தானே, நான் ஆம்பளை பிள்ளையா இருந்தானே,
இறைவனிடத்தில் ஆண் என்றும் பெண் என்றும் கேட்கவில்லை, ஆண் என்றும் பெண் என்றும் தரவில்லை.
அதை இறைவன் சொல்லி தரவும் இல்லை.
பொதுவா பிள்ளைய கேட்டா அவரும் பொதுவா பிள்ளைய கொடுத்துட்டார்.
அது எந்த பிள்ளையா இருந்தானே என் மகனி பட்ட நீங்கினால் போதும்.
தீர்த்தத்தையும் பிரகாரத்தையும் தன் மணவாளனுக்கே கொடுத்தாள்.
ஆ தன்னுடைய கணவனுக்கே கொடுத்தார்.
எட்டு முதல் இரண்டையும் தின்றாள் அந்த நாகக்கண்ணி.
ஆ அந்த நாக கன்னியானவள்
அதில் எட்டு முட்டையாகவே ஈன்றெடுத்தாள்.
ஆ எட்டு முட்டையாகவே ஈன்றெடுத்தார்.
எட்டு முட்டையிலும் நாகக்கண்ணி அடைகார்த்தாள்.
ஆ நாக கன்னியானவள் அடை காக்கிறார்.
நாற்பத்தொரு நாள் ஒரு மண்டலம் நாகக்கண்ணி அடைகார்க்கின்ற போது
நாக கன்னியான அடை காக்கும் போது
அந்த நாற்பத்தி ஒரு நாளையிலே
நாற்பத்தி ஒரு நாளையிலேயா.
செவ்வாய் என்ற கிழமையிலே ஏறங்குறியா இந்த மணிக்கு இரண்டு ராமிடித்து.